அடுத்து இப்போ நாங்கள் வந்து புதுச்சேரி மாநிலம் முழுசாக சிபிஎஸ்சியாக மாற்றணும்னு சொன்னோம். இது பாலிடிக்ஸாக நான் பேசக்கூடாதுன்னு நினச்சி நீங்கள் பேச வச்சுட்டீங்க. வல்லவன் டைரக்டராக இருந்தபோது இது புதுச்சேரி மாநிலத்தில் எல்லாருமே வந்து சிபிஎஸ்சியாக மாற்றணும் அரசாங்க பள்ளின்னு முடிவெடுத்து அந்த அரசாங்கம் வந்து அறிவிச்சது யார் தெரியுமா?
சொல்லுங்க சார், தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
கமலக்கண்ணன் கல்வி அமைச்சர், காங்கிரஸ் சார்பில் கல்வி அமைச்சர்.
திரும்பவும் சொல்றேன் சார், கமலக்கண்ணன் கல்வி அமைச்சர் 2020ல அவங்க இதை பத்தி பேசுறாங்க.
அது நோ I'm telling, நான் அது நான் என்ன முடிக்க விடுங்க, நீங்கள் பேசணும் நானும் பேசணும்ல.
2019ல வருஷம் வருஷம் மாத்துறாங்க சார். நான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் சார் சொல்லுங்க.
அவங்க தான் அதை கொண்டு வந்து முடிவெடுக்கிறாங்க.
Okay sir,
இதை நாராயணசாமி இதை ஒத்துக்கிறாரு, ஒத்துக்குன்னு அறிவிக்கிறாங்க.
okay sir, okay sir.
நான் உடனடியாக ஒரு 6 மாதத்தில் வந்து நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் நேரடியாக ஒரு கொஸ்டின் பண்ணுறோம், 25% ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் இந்த மாணவர்கள் இடஒதுக்கீடு பறிபோகுமே, இதை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டோம்.
ம் ம் ம்
புதுச்சேரி மாநிலம் சின்ன ஊர், இந்த ஊருக்கு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சின்ன சின்ன இடமா இருக்குது. அதனால் ரைட் டு எஜுகேஷனை நாங்கள் இம்ப்ளிமெண்ட்டே பண்ண மாட்டோம்னு குற்றச்சாட்டை அவர் அந்த நேரத்தை சொல்லுது, நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன்.
Okay sir.
அப்போ மாநில அரசினுடைய அந்த உரிமையை வந்து ரைட் டு எஜுகேஷன் 20% கொடுக்க மாட்டேன்னு சொன்ன இந்த அரசாங்கம் எப்படி இருந்தது? சிபிஎஸ்சி கொண்டு வந்த அரசாங்கத்தை நீங்கள் குறை சொல்கிறீங்களா? எந்த விதத்தில் நியாயம் உங்களுக்கு?
சார் குறைய சொல்லலை, என் ஆப்ஷனை கட் பண்றீங்க. எனக்கு நான் திரும்ப சார் சார் நான் திரும்பவும் கேட்குறேன் சார்.
ஆப்ஷன் இல்லை. திரும்ப சொல்கிறேன், இதை கொண்டு வந்தது யாருன்னு சொல்லும்போது நீங்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
சார் ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, நான் அதை தொடர்ச்சி செய்கிறேன், இல்லை அதை நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்.
ம் இல்லை இல்லை கிடையாது.
இது எப்படி சார்? ஆதார் கொண்டு வந்தது அவங்க தான், நீட் கொண்டு வந்தது அவங்க தான் அப்படின்னு நம்ம குற்றச்சாட்டை சொல்ற மாதிரியே அதை கொண்டு வந்து அது சொல்றதுனால என்ன பிரயோஜனம் சார்?
இப்போ இல்லை, இல்லை இப்போ இன்னும் இப்போ நீங்கள் மக்கள் என்ன சொல் அதுதான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
சார் மக்களுக்கு எது நல்லதோ அதை தானே சார் செய்யறோம்
நீங்கள் திரும்ப அந்த பழசே பேசுறீங்க.
சார்.
பாஸ்ட்டை குளோரிஃபை பண்ணக்கூடாது, ப்ரெசென்ட்டை தான் குளோரிஃபை பண்ணணும்.
சார் நான் குளோரிஃபையே பண்ணல சார். நான் திரும்பவும்
பாஸ்ட்டு நீங்கள் குப்பை தொட்டி பாஸ்ட்டு, ஓகேவா? அது குளோரிஃபை பண்ணவே பண்ணாதீங்க.
சார் ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு வந்தவங்கள நீங்கள் வந்து ஸ்டேட் போர்டு இப்போ இருந்துச்சுன்னா அதில் படிச்சுட்டு வர மாணவர்கள் சரியா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க
பாலிசி டெசிஷனு நோ அப்படி சொல்ல வரல. இந்த டெசிஷனை வந்து அவங்க எடுத்தது மாநில அரசு தான் எடுத்தாங்க.
சார். அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னா நம்ம எதுக்காக அதை தொடர்ச்சி பண்ணணும்
என்ன நான் தப்பு சொல்லவே இல்லையே, அவங்க முடிவு எடுத்தது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன்.
சார்? நான் திரும்பவும் கேட்குறேன் சார், அவங்க ம்
ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க, நான் டேரக்ட் கொஸ்டின் வைக்கிறேன். இந்த பாலிசி டெசிஷன் அந்த அரசாங்கம் எடுத்தது இல்லையா?
ஓகே சார்.
இந்த அரசாங்கம் எடுக்கும்போது மக்கள்கிட்ட ரெஃபரண்டம் புள்ளிங் போனாங்களா?
போகல சார், போகல
போகல. அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் மக்கள் வந்து யாருமே ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா, இந்த சிபிஎஸ்சி பள்ளியை மாறுது மக்கள் வரவேற்றாங்க. அதை நாங்கள் என்ன பண்ணுறோம், வெரி வெரி சிம்பிள், அதை என்ன பண்ணுறோம், கண்டினியூ பண்ணும்போது மக்கள் இது வரைக்குமே சிபிஎஸ்சி பள்ளி வேணான்னு யாருமே சொல்ல, ஒவ்வொரு சமூக அமைப்புகள் இது ஏன் உடனடியாக மாற்றுறீங்க, படிப்படியாக மாற்றுங்கன்னு சொன்னாங்க.
சார்,
படிப்படியாக வந்துகிட்டே இருக்குது. ஹையர் எஜுகேஷன் போகும் இல்லை.
படிப்படியாக வரல சார்.
இது என்ன காரணம்னா 8வது வரைக்கும் இருந்துச்சு நம்மளுக்கு.
ஆ
இப்போ என்இபி படி பார்த்தீங்கன்னா 8லேருந்து 12th வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட் வரதுனால உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இதான் ரீசன். நிறைய பேர் தெரியாது. இது 8லேருந்து வொகேஷனல் ட்ரேட் பிரியுது, தெரியும் இல்லையா உங்களுக்கு?
சரி சார். ஆமாம்.
அவ்வளோதான். அதனால பிரியும் போது உடனடியாக ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், லேப் எல்லாம் செட் பண்ணி ஆகணும், உடனடியாக அந்த என்சிஆர்டியோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நல்ல விஷயம் தான் செஞ்சிருக்கோம். அரசாங்கத்தை செஞ்சாலும் தப்புன்றீங்க, செய்யலனாலும் ஏன் செஞ்சேன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரியான தர்க்கவாதிகள் கிட்ட பேச முடியாது.
இல்லை சார். சரி ஓகே, தர்க்கவாதியாகவே இருந்துருப்போம் சார். மக்கள் தர்க்கவாதியாக இருக்காங்கன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
ஆமாம்,
நீங்கள் கடைசி வரைக்கும் என் ஆப்ஷனை கட் பண்ணுறங்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்லலை.
கொடுக்க முடியாதுங்க. ஆப்ஷன் ஏன் நாங்கள் நல்லா நல்ல ஆப்ஷனாக தரோம், நல்ல ஆப்ஷனாக கொடுக்குறோம் உங்களுக்கு.
இல்லை சார், கொடுக்க முடியாது. நான் புரிஞ்சுக்கிறேன் சார், கொடுக்க முடியாது சார். அது நான் தான் சார் டிசைட் பண்ணும் சார், நான் தான் சார் டிசைட் பண்ணும்.
மக்கள் தான் டிசைட் பண்ணணும். மக்கள் டிசைட் பண்ணி தான் எங்களை ஓட் போட்டிருக்காங்க.
As a individual, as a individual, as a individual, as a citizen of India, I have to decide
மக்கள் தான் ஓட் போட்டு very very simple. Individual கிடையாது இங்கே மக்கள். no, இது மக்கள், நீங்கள் கிடையாது. You are not individual decision. உங்கள் ஒப்பீனியன்லாம் இங்கே என்ன பெனிட்ரேட்டே பண்ண முடியாது.
sir. N citizen, N citizen, நான் I am citizen of India sir.
Very simple, I'm telling you.
மக்கள்
நீங்கள் ஓட்டில் தான் கேஷ் பண்ண முடியும் தவிர நீங்கள் வந்து ஜனங்க இத்தனை பேர் ஓட்டு போட்டு ஜனங்க தேர்ந்தெடுத்த அரசாங்கம் தான் ரெஸ்பெக்ட் பண்ணணும் தவிர இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் ஆயிரம் இருக்கலாம். அது இன்னொருத்தவங்க பப்ளிக் கிட்ட நீங்கள் பெனிட்ரேட்டே பண்ண முடியாது, அதை தர்க்கம் பண்ணவும் முடியாது.
Okay sir. ஓகே சார், கரெக்டாக நீங்கள் வந்து சுற்றி வளைச்சு எங்கே கொண்டு வந்து நிறுத்தணுமோ அங்கே நிறுத்திட்டீங்க.
மக்கள் ஓட்டு எடுப்பாங்க, அவங்க முடிவு பண்ணுறது தான் நாங்கள் அரசாங்கம் நடத்துகிறோம்.
ஓகே.
நீங்கள் வேணால் மக்கள்கிட்ட போய் கேம்பெயின் பண்ணுங்க.
இல்லை சார், மக்கள் கேட்குற கேள்விகளை நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நீங்கள் மக்கள் எதிர்கருத்து வைங்க, தப்பே கிடையாது.
மக்கள் சார், அதான் சொல்கிறேன், மக்கள்கிட்டேருந்து நம்ம வந்து கேள்வி வைக்கிறோம் அப்படின்னு சார்.
தாராளம் வைக்கலாம்.
நம்ம அரசாங்கம் ஃபார்ம் பண்ணோம்ல சார், நம்ம வந்துட்டு கொலிஷன் கவர்மெண்ட் நம்ம வந்தோம்.
ம் ம்
அப்போது இவங்கள தான் சிஎம்மாக தேர்ந்தெடுக்கணும், அவங்கள தான் சிஎம்மாக தேர்ந்தெடுக்கணும். ஒரு 5 நாள் நம்ம வந்து ஒரு சின்ன டிஸ்கஷன் பாயிண்ட்குள்ளே போயிட்டோம்.
நல்லது தானே. ம்
நல்லது தானே சார்? அது மாதிரி நம்ம வேற எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி நடக்காது. ஒரு வேளை என்ஆர்ஐயா இருக்காருன்னா நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே வந்துருவாரு.
எல்லா இடத்துலையும் நடக்குது. ம்
இந்த முறை ஏன் அந்த மாதிரி இருந்துச்சு? மக்களுடைய கருத்துக்கள் வந்து சரியா இல்லையோ?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அந்த 5 நாள் 4 நாள்ன்றது அது நிர்வாக ரீதியான முடிவு. அதை நம்ம அது who we are to discuss about that.
நம்ம கட்சி வந்து 2.5 வருடம் சிஎம் பதவி நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு நேராக கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்ப இருந்த பொறுப்பாளர்கள்லாம் 2021 மே மாதம் நேரடியாகவே சொன்னாங்க, பேசினாங்க.
ம் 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 அது அப்படி அந்த கொஸ்டின் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க.
நான் அதை ஒட்டியே தான் சார் திரும்ப கேட்குறேன்.
ஆட்சியில் வந்து அமைச்சரவைகளில் வந்து 2.5 வருஷம் வந்து ஷஃப்லிங் இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, அவ்வளோதான் தவிர சிஎம் மாற்றணும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
முதல்வர் பதவி 2.5 வருடம் சஃபில்ஸ் இருக்கணும்னு பேசுனதா எனக்கு ஞாபகம் இருக்கு சார்.
இப்போ வரைக்குமே நான் பொலிட்டிக்கலாக சொல்கிறேன். கடந்த ஆட்சி வந்த ஆரம்ப ஒரு வருஷம் கழிச்சு ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் டிஸ்கஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசி வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தான், எந்த மாற்றமும் இல்லை, எல்லாருமே அவங்கவுங்க அரசாங்கத்தை நல்லபடியாக நடத்துங்கன்னு சொல்லி தான் சொன்னாங்க தவிர யாருமே முதலமைச்சரை மாற்றணுன்ற கோரிக்கை எங்கேயுமே எழவே இல்லை, இப்போ வரைக்கும் எழவே இல்லை.
ம் ம் இல்லை எழுது அன்னைக்கோடைய பேசிக்கிறேன் சார்.
இப்போ வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் அன்னைக்கு பேசினது வந்து ஒரு டிஸ்கஷனை வந்து நம்ம 5 இயர்ஸ் கழிச்சு அதை வந்து ஒரு டேட்டாவாக பேச முடியாது.
Okay sir, ஓகே ம்
அது டிஸ்கஷனில் இருந்திருக்கலாம்.
ஓகே
ஆனால் வந்து 2.5 வருஷம் ஆட்சியில் கொஞ்சம் ஷஃப்லிங் இருக்கணும்னு நினச்சாங்க, அவ்வளோதான் தவிர there is no big shuffling அப்படிலாம் எதுவும் எதிர்பார்க்கல.
ஓகே. ஏன்னா நமச்சிவாயம், ஓகே, நமச்சிவாயம் அவர்கள் முதல்வர் பதவிக்காக தான் பிஜேபிக்காக வந்தாங்க காங்கிரஸ்ல இருந்து அப்படின்ட்டு அன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆணித்தரமா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
முதலமைச்சர் எங்களுக்கு அவர் தான். அது தேர்தல் அப்போ பேசப்பட்டது தான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா இல்லை, தேர்தல் அப்போ பேசப்படுதுன்னா அவர் ஏற்கனவே காங்கிரஸ் இருந்தப்போ அவருக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்க வேண்டியது, அது தட்டி பறிச்சு நாராயணசாமி முதலமைச்சர் ஆயிட்டாரு.
தேர்தலில் அவரும் பேசினார் சார். ஒருவேளை பிஜேபியில இங்கேயும் அதுதான் நடந்துச்சோ?
நான் சொல்கிறது இந்த 5 இயர்ஸ் சொல்லல, அதுக்கு முன்னாடி 5 இயர்ஸ் இல்லை, அதை சொல்கிறேன்.
இல்ல தெரியுது சார், 2016ல இருந்து 21 நீங்க சொல்றீங்க, 2016ல இருந்து 21 சொல்றீங்க.
நான் அதை சொல்லலை. நான் இதை விட்டுருங்க, இவர் இப்போ ஹோம் மினிஸ்டராக இருக்கிறார், அதை விடுங்க.
ஓகே, அதான் சார் 16ல இருந்து 21 சொல்றீங்க.
முன்னாடியே அவர் சிஎம் இருங்க, அவர் சிஎம் ஆக வேண்டியவர் தானே, அவர் பொட்டன்ஷியல் கேண்டிடேட் தானே.
ஆ ஆ
அவர் யார் சிஎம் ஆக விடாமல் காங்கிரஸ்காரன் தடுத்தாங்களா இல்லையா? நாராயணசாமி சிஎம் ஆனாரா இல்லையா?
ஆமா ஆமா சார், சொல்ல முடியும் சார், சொல்ல முடியும் சார்.
புதுச்சேரி வரலாறு உண்மை தானே. இது நீங்கள் மறைக்காம உங்களால் சொல்ல முடியுதுல்ல? அப்புறம் அதுக்கப்புறம் இது என்ன ஃபேக்ட் is fact, இது நீங்கள் மறைக்க முடியாது.
அது fact is fact sir. ஆ
அப்போது ஒரு காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி ஆனாலும் கூட பைபாஸ் பண்ணி இந்த ஆட்சியை வந்து உள்ளே பொந்து நம்ம ஆட்சி பண்ண முடியும். என்ன எக்ஸாம்பிள் நாராயணசாமி செஞ்சாரா இல்லையா?
செஞ்சார்.
இது மாதிரியான ஒரு சட்டத்தை வளைக்கக்கூடிய வழிகள் எல்லாம் இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய நடவடிக்கைகளை அந்த காலத்தில் அவர் பார்த்து வெறுத்து போய் தான் பிஜேபிக்கே வராரு.
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு காங்கிரஸ் இருந்தால் நம்ம கடைசி வரைக்கும் முன்னேற விட மாட்டாங்க, நம்ம ஒரு பொசிஷன் வர விட மாட்டாங்க தெரிஞ்ச பிறகு தான் இந்த காங்கிரஸை வேண்டான்னு ஒதுக்கி தள்ளிட்டு வெளிலேருந்து எங்கிட்ட வந்து சேர்றாரு. இது அவருடைய தனிப்பட்ட முடிவு.
ம். ம்.
நாங்கள் வந்த பிறகு அவருக்கான ஈக்குவலன்ட் ரெப்ரன்டேஷன், ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில் நம்ம வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் போகிறோம், முதலமைச்சர் சிஎம் தான் தெரிஞ்சு தான் உள்ளே வராரு.
ம்.
அவர் கிட்டத்தட்ட டெப்யூட்டி சிஎம் அளவுக்கு வந்து வந்துட்டார். இந்த வாய்ப்பு கூட நீங்கள் காங்கிரஸில் கொடுக்கவே இல்லையா அவருக்கு?
நீங்க இல்லை சார், அவங்க அரசாங்கம்.
அரசாங்கம் கொடுக்கலையே. அதான் நீங்கள் என்ன அரசாங்கம் தான் சொல்கிறேன், காங்கிரஸ் அரசாங்கம் கொடுக்கலையே.
அரசாங்கம் ஆ
அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு வந்து பொட்டென்ஷியலாக சொல்லிட்டு அவர் நல்லா வின் பண்ணிட்டு சிஎம் ஆகிற சீட்டில் உட்கார நேரத்தில் சீட்டை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு எல்லாருக்கும் கோவம் வரும். உங்களுக்கே அந்த கோவம் வருமா இல்லையா?
நிச்சயமா வரும் சார், நிச்சயமா வரும், நிச்சயமா வரும் சார்.
அப்போ நம்ம வெளியில் போக தான் செய்வோம்.
காங்கிரஸ்ல அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
மதியாத தலைவாசல் மிதிக்காதே, அவர் வெளில போயிட்டார், அவ்வளோதான்.
யா
எங்கே மதிக்கிறாங்களோ அங்கே போகிறாங்க.
காங்கிரஸ் கரெக்ட் சார். காங்கிரஸ்ல அப்படி செஞ்சிருந்தாங்க. நம்மளுடைய சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாக இருக்க நிறைய பேர், ஒன்றிய அமைச்சர்களாக இருக்க நிறைய பேர் ஏன் சார் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்கு பயப்படுறாங்க?
ம் ம் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாக இருக்கவங்க புரியல.
எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ண மாட்டாங்க, எலெக்ஷன்ல நின்று வர மாட்டாங்களே சார், மாநிலங்களவையிலே போயிடுறாங்க. எதனால வந்து மக்கள் வந்து சந்திக்க மாட்டாங்க சார்?
ஓகே, நான் உங்களுக்கு வந்து இதை ஒன்றும் சூப்பரான எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுறது, அது ஆன்சர் பண்ண முடியுமா பாருங்கள். மன்மோகன் சிங் எந்த எலெக்ஷன் கான்ஸ்டியூன்சிலேருந்து ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆனார்?
சார் நான் இன்னொருத்தவங்க இதை செஞ்சிருக்காங்க, நான் செய்யறேன் சார்.
இல்லை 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 இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு இதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்கள் போங்க, நான் அதில் தான் பதில் அடங்கியிருக்கு.
நான் ஓகே சார், நான் அதுதான் அவர் மாநிலங்களவையிலேருந்து உள்ள வராரு சார். ஓகே ஓகே சார், அதுதான் சார் சொல்றேன்.
பதில் உங்ககிட்ட இருக்குது, அவ்வளோதான். சொல்லுங்கள், நீங்கள் சொன்னது தான்.
அவங்க தப்பா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம், அவங்க தப்பா இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம்.
நான் அடுத்த பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அவர் தப்புன்னு சொல்லுங்கள்.
அவர் நான் சார் நான் தப்புனே சொல்லலை சார்.
அப்போ மன்மோகன் சிங் வந்து மாநிலங்களவையிலிருந்து தேர்தல் மக்களை சந்திக்காம பிரைம் மினிஸ்டர் ஆனார்னு என் வெர்பலைஸ் பண்ண சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சார் அதுதான் சார் நான் சொல்லிட்டேனே, நான் மக்களுக்கு நேராகவே சொல்றேன்.
சொல்லுங்க. மக்கள்கிட்ட சந்திக்காம, மக்கள் செல்வாக்கு இல்லாம, மக்களை பற்றி எதுவும் தெரியாம எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆனான்னு சொல்லுங்க.
மாநிலங்களவையிலேருந்து அவர் வந்து மக்களை பற்றி தெரியாத வார்த்தையை சொல்ல மாட்டேன் சார். ஒரு நல்ல எக்கனாமிஸ்ட்.
சார், எக்கனாமிஸ்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும் ரூல் கிடையாது சார்.
ஸோ மக்களை நல்ல எக்கனாமிஸ்ட்.
நீங்கள் வேறு எக்கனாமிஸ்ட் இருந்தால் கன்சல்டண்ட்டாக இருங்க.
ஏ சார், ஐயோ ஆனால் அப்படி சொல்லவே இல்லை சார்.
யார் உங்களை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக சொல்கிறா?
ஒரு எஃபிஷியன்ட் இருக்கணும்ல, அந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு ஒரு எஃபிஷியன்ட் இருக்கணும்.
எங்க அவருடைய வீடியோஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா it become puppet doll, remote டால்னு ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்குது.
பார்த்துங்க sir.
அதெல்லாம் நீங்கள் வந்து வீடியோவில் போய் போட்டு பாருங்கள்.
அதுதான் சார்.
மன்மோகன் சிங் வந்து ஒரு ஜஸ்ட் கீ டாலாக இருந்தாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
சார் நான் அதுதான் நேரடி குற்றச்சாட்டுக்குள்ள வரல சார்.
சரி, ஓகே, இந்த கொஸ்டினுக்கு வாங்க. இப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா?
அதுதான் சார், நான் அதுதான் சொல்லுங்க சார்.
ஆன்சர் நான் பண்ணுறேன். ஆன்சர் என்னன்னா வெரி சிம்பிள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜெய்சங்கர் சார் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருக்கார், ஓகேவா?
ஆமாம்
Is a now minister.
ஆமாம் sir.
He has a experience of external affairs more than 20 to 30 years மேலே அவருக்கு மினிஸ்டர் இருக்கார். அது எந்த government மாறி இருந்தாலும்.
Okay sir, okay sir.
இப்போ ஒரு லைனேஜ் இருக்குது. எப்பயுமே வந்து ஒரு விஷயத்து மேலே ரொம்ப சீசன்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற பர்சன்ஸ் வந்து அந்த போர்ட்ஃபோலியோ ஹேண்டில் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பவர்ஸ் கொடுத்து அவங்கள வந்து அந்த மினிஸ்டர் ஆக்கிறதுன்றது இந்த புது கவர்மெண்ட் என்டிஏ கவர்மெண்ட் மேலே என்ன ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்புளை வந்து கவர்னன்ஸில் கொண்டு வந்தால் இன்னும் இந்த மிஷின் நல்லா நடக்கும்னு எங்கள் டெசிஷன்.
ம்
ஆனால் காங்கிரஸ் மாதிரி கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா என்ன விதமான குவாலிஃபிகேஷன் பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. அதிகாரத்தை மட்டும் வேணும்னு நினச்சி யாருமே வந்து அவங்களுடைய ஒரு ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்களை கொண்டு வந்து ஜெயிச்ச ஆளை கொண்டு மினிஸ்டராக போடுவாங்க. கூட்டணி கட்சிக்கு நான் கூட்டணி கட்சிக்கு சீட்டை தார வார்த்து கொடுத்த 2G மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினா, நீங்கள் டிமாண்ட் பண்ணி வாங்கின சீட்லாம் உங்களுக்கு தெரியும். தகுதி என்ன இருந்துச்சு?
2Gல என்ன சார் நடந்துச்சு?
இப்போ 2G ராஜா தான் மினிஸ்டராக இருந்தார்.
ஆமாம் சார்.
ராஜா என்ன குவாலிஃபிகேஷன்? அவர் வந்து டெலிகாம் மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எக்கனாமிஸ்ட்னு சொல்கிறீங்கல்ல மன்மோகன் சிங்க, அவர் என்னவா இருந்தார்?
சார் நான் திரும்பவும் சொல்கிறேன் சார், அவருக்கு நிறைய தகுதிகள் இருக்குது சார்.
என்ன சார் தகுதி இருக்குது சொல்லுங்கள்?
அவர் மக்களை சந்திச்சு வராரு சார்.
டெலிகாம் மினிஸ்டர் பற்றி, டெலிகாம் பற்றி என்ன தெரியும் அவருக்கு?
அவரால் தான் இன்னைக்கு இத்தனை சார், அவரால் தான் இத்தனை இத்தனை தனித்தனியாக நமக்கு ஒரே ஒரு பிராட்பேண்ட்ல இருந்தது, இவ்வளோ இது பிரிஞ்சு இன்னைக்கு மக்கள் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க சார்.
இப்போ இந்த கொஸ்டின் வர. இப்போ 2G ஊழலை நியாயப்படுத்துறீங்க நீங்கள்.
சார் கோர்ட்ல 2G ஊழல்னே சொல்லலை, நம்ம அரசாங்கம் தவறிடுச்சோ
இப்போ மேனிப்புலேட் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்களே,
சார். மேனிப்புலேட் தானே சார் கவர்மெண்ட்லேயே சொல்றாங்க.
அதுதான் சார்.
கவர்மெண்ட் அங்கே தவறிடுச்சு சார்.
இப்போ வெரி சிம்பிள், நான் சொல்கிறேன்.
அவர் வந்து குற்றவாளி இல்லை சார். சார் அவர் குற்றவாளி இல்லை சார். ஃபார் your concern
ஏன் கோர்ட்டில் குற்றவாளி இல்லாத விசாரணையில் எத்தனை வருஷம் உள்ள ஜெயிலில் இருந்தாங்க?
சார், குற்றம் சாட்டப்பட்டவர். இன்னைக்கு என் மேலேயும் நீங்க வந்துட்டு ஒரு அலகேஷன் சொல்லிட்டீங்கன்னா என்னைய விசாரணை கைதியா உள்ள அழைச்சிட்டு போயிடுவாங்க சார்.
ம் ம் சரி, விசாரணையில் சரி, ரைட்டு, அது தெரியும்.
அதுதான் ப்ரொசீஜர் படி விசாரணை கைதி அந்த மாதிரி அவர் உள்ள இருந்தார் சார்.
தெரியும். ரைட்டு. சரி, கடைசியாக ஜட்மெண்ட் என்ன வந்தது?
சார் நீங்க சொல்லுங்க சார், நீங்க தானே சார் சொல்றீங்க.
இல்லை, நீங்கள் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, என்னன்னு வந்துச்சு அவருக்கு?
அவர் குற்றவாளி இல்லை சார், அப்படிதான் வந்துச்சு சார். அவர் குற்றவாளி இல்லைன்னு வந்துச்சு சார். அவர் எந்த இதுவும் பண்ணல.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி திருட்டுகள் 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடின்னு சொன்ன இவ்வளவு பணங்களை அந்த இடத்துல எங்கேயுமே வந்து சம்பாதிக்கிற ஊழல் நடக்கல அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம் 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 அப்போ ஊழல்வாதி இல்லைன்னு நீங்கள் டிஃபைன் பண்ணுறீங்க.
டெஃபினட்டா சார், கோர்ட் என்ன சொல்லுதோ, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதோ அதை நான் கோட் பண்றேன் சார்.
ம் ம் ஓகே, இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டை டீகோட் பண்ணுறீங்கல்ல, என்னோட அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறேன்னா, வெரி சிம்பிள்.
சார் நான் கேட்ட கேள்வியிலேருந்து நீங்க என்ன பதில நவுந்து போயிட்டீங்க.
இல்லை நான் ஏங்க, சரி, நீங்கள் என்ன கேள்வி வேணும் இப்போ? ம் இல்லை ஒரு ஓகே, அதில் நிற்போம், அதில் நிற்போம்.
ஜெய்சங்கர் சார் 30 வருஷமா இப்படி இருந்தாரு, 30 வருஷமா இப்படி இருந்தா ரொம்ப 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 சந்தோஷம் சார். அப்படிப்பட்ட நபர்கள் தான் நமக்கு வேணும்.
ம்
நிர்மலா சீதாராமன் மாதிரி மேடம் தான் நமக்கு வந்து வேணும். இவங்களாம் தான் நமக்கு வேணும் சார். நான் ஒத்துக்கிறேன்.
ம்
ஏன் வந்து மக்களை சந்திக்க மாட்றாங்க? எதனால வந்து மக்களை சந்திக்க மாட்றாங்க? இவ்வளவுதான் சார், ரொம்ப simplest of simple things sir.
சரி, வெரி சிம்பிளாக சொல்கிறேன், நான் சிம்பிளாக சொல்கிறேன்.
ஹோம் மினிஸ்டர்
ம் ம்
சார் வந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு தோல்வி அடைகிறார்.
ம்
அந்த மாதிரி பல முக்கிய தலைவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு நிற்கிறாரு, தோத்து போறாரு யூபியில்.
ம் ம்
எல்லாரும் யாருமே இங்க வந்துட்டு மக்களை சந்திக்கிறதுக்கு தயங்குறதே இல்லை சார்.
ம்
ஏன் சார் நம்ம கட்சியில இந்த மாதிரி முக்கிய பொறுப்பாளர்கள் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு தயங்குறாங்க?
ம் ம்
நான் தயங்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன், அதனால கேட்கிறேன்.
ம் ஓகே, அவங்க யாரும் தயங்கலை. Very simple.
Okay,
First government வந்து என்டிஏ முதல்ல கவர்மெண்ட் வந்து ஃப்ரேம் பண்ணும்போது, 14 ஃப்ரேம் பண்ணும்போது minimum government maximum governance அப்படின்ற ஒரு டைட்டிலில் வந்து டேக்லைன் கொண்டு வராங்க.
2014 maximum governance டேக் லைனை கொண்டு வந்தாங்க. ஆமாம் சார்.
அதோட நோக்கம் என்னென்னா, மினிஸ்ட்ரி போர்ட்ஃபோலியோ ஏறக்குறைய 10 போர்ட்ஃபோலியோ காலியாக இருந்தது அப்போ கூட.
ஆ
ஆனால் அது ஏன் அப்போ கூட பாருங்கள், மக்கள் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை எப்படி பார்க்கணும், எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனை ட்ரைவ் பண்ணணுன்ற பண்ணும்போது இந்த டேக்லைனை கொண்டு வராங்க.
ம்
கொண்டு வரும்போது நமக்கு தேவை என்னென்னா, திங்க் டேங்கர்ஸ், இன்டலெக்சுவல்ஸ், இந்த மாதிரி பீப்புளெலாம் வந்து இந்த கவர்னன்ஸ்க்கு தேவைப்படுறாங்க.
சார், எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் 2 வருஷத்துலேயே நம்மகிட்ட இருந்த முக்கியமான அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்த இன்டெலெக்சுவல்ஸ்லாம் நம்ம விட்டு நவர போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரகுராம் ராஜன் சார் ஆகட்டும், அந்த மாதிரி முக்கியமான ஆட்கள்லாம் சார்.
அவர் ஒரே ஒரு ஆள் தானே, ஆர்பிஐ கவர்னராக இருந்த ஒரு ஆள் மட்டும் சொல்ல முடியுமா?
நான் சார்
நான் எத்தனை பேர் எழுந்திருக்கேன் நான் சொல்லட்டுமா? அருண் ஜேட்லியே எழுந்திருக்கோம், சுஷ்மா ஸ்வராஜே எழுந்திருக்கோம், அவங்களே இறந்துட்டாங்க இப்போ.
சார் சார் அவங்கவுங்களுடைய கன்சர்ன், நான் அவங்க இறந்ததுக்கு நான் வந்து எதுவும் சொல்ல சார்.
இல்லை, I'm telling to you. இல்லை, நான் திரும்ப சொல்கிறேன், தேர் குட் அட்மினிஸ்ட்ரேட்டர்.
அவங்க வேலை செஞ்சதுனால தான், மக்களுக்காக நின்னதுனால தான் இறந்துட்டாங்கிறது தப்பு இல்லையே சார்.
இல்லை, நான் மக்களுக்காக நின்று சொல்ல வரல.
அவங்களுடைய உடல்நிலை குறைபாடு காரணமாக இறந்தவங்க.
இல்லை, நீங்கள் வெளியில் போனாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? வெளியில் போனாங்க மீன்ஸ் எங்களை விட்டே போயிட்டாங்க.
சரி சார், மனோகர் பாரிக்கர் சார் இல்லை, சுஷ்மா மேம் இல்லை, அருண் ஜேட்லி சார் இல்லை, நான் ஒத்துக்கிறேன் சார்.
அப்போது அட்மினிஸ்ட்ரேட்டரு ஏன் எஸ் சுஷ்மா இல்லை, அருண் ஜேட்லி இல்லை, இவங்க எல்லாருமே இல்லை, அதுக்கப்புறம் வராங்க.
சார் அதுக்கப்புறம் எஃபிஷியன்டான லீடர்ஸ் இல்லையா? நம்ம போயிட்டு ஒரு கவர்மெண்ட்ல தான் தேடணுமா
இல்லை, அதுதான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் எத்தனை பேரை நீங்கள் வந்து நான் ஃபேஸிங் எத்தனை பேர் லிஸ்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஜெய்சங்கர் சார், நிர்மலா சீதாராமன் ஜாவை தவிர இல்லை.
சார்? முக்கியமான போர்ட்ஃபோலியோலாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அதான் சொல்கிறேன்.
சார் அவங்க அது நல்லா புரிஞ்சுங்க சார். பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்து டாப் 5ல சார், டாப் 5ல இருக்கிறவங்கள 3 பேர் வந்து அங்கே நிற்க மாட்டாங்க அப்படின்னா
ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, வெரி சிம்பிள். நீங்கள் எந்த விதமான கெப்பாசிட்டி இல்லாமல் யார் வேணால் நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆக்கலாம். ஆனால் கெப்பாசிட்டி உள்ளவங்களை மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்ற தர்க்கத்துக்கு சரியாக வேணா வராதா?
சார் நீங்க யாரை மீன் பண்ணி சொல்றீங்கன்னு தெரியல.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் வெரி சிம்பிள்.
யாரை மீன் பண்ணி ஒருவேளை நிர்மலா சீதாராமன் மேமுக்கு எஃபிஷியன்சி இல்லைன்னு சொல்றீங்களா, இல்ல ஜெய்சங்கர் சாருக்கு சொல்றீங்களா?
இல்லை, அவங்கள சொல்லலை. நீங்கள் ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங்கை சொல்கிறேன்.
எனக்கு தெரியல. ஓகே, நான் ஏன்னா இவங்களை நீங்க கம்பேர் பண்றீங்களோ நான் நினைச்சிட்டேன் சார்.
இப்போ வெரி சிம்பிள். நீங்கள் எலக்ட்ரால் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சிம்பிள்.
ம்
தேர்தல் அரசியலை சந்திக்கிற அரசியல்வாதி வேறு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்க்குற பேக் எண்ட் இருக்கிற வேறு.
ம் okay sir, okay okay okay.
எங்கள் கவர்மெண்ட் இந்த பாலிசி லெவலில் இந்தந்த பீப்புள் இன்னும் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
இதை நம்ம தமிழன்னா we have to proud and privilege.
yes sir.
ஏன்னு கேட்டால் ஜெய்சங்கர் சார் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், Okay, திருச்சியில் சேர்ந்தவர்.
Okay sir. Okay sir.
Nirmala சீதாராமன்ஜி வந்து விழுப்புரத்தில் அவங்க பள்ளி படிப்புலாம் படிச்சுட்டு தமிழர் தான் அவங்களும்.
Okay sir.
இந்த ரெண்டு தமிழர்கள் வந்து மத்திய அமைச்சரவையில் இருக்கிறது நம்ம மாநிலத்துக்கு பெருமையா பெருமை இல்லையா?
சார் நான் கொஞ்சோண்டு இதில் டிஃபர் ஆகிறேன் சார். நான் தப்பாக எடுத்துக்காதீங்க கொஞ்சம்.
இல்லை, அதை மட்டும் பைனரி ஆன்சர் பண்ணிட்டு டிஃபர் ஆகுங்க.
நான் அதுதான் ஆஸ் இந்தியன் நான் வந்து இந்தியாவிலேருந்து யார் எங்கே ரெப்ரசன்ட் பண்ணாலும் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
பைனரி ஆன்சர் பண்ணுங்க. நான் நோ நான் தமிழனா நீங்கள் பெருமைப்படுறீங்களா இல்லையா?
ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். நம்ம பாரத பிரதமர் எல்லாரும் இந்தியன்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
சந்தோஷப்படுறீங்களா?
நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜி இந்தியன்ஸ்னு பேசணும் சார்.
நீ அதை விடுங்க. நான் கேட்டது தமிழரா அவங்க அமைச்சரவையில் இருக்கிறதுக்கு நீங்கள் வரவேற்கிறீங்களா, வரவேற்பு எதிர்க்கிறீங்களா?
சார் அண்ணா சார் நிச்சயமா வரவேற்கிறேன் சார்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
என்னுடைய அரசாங்கம் என் மண் சார்ந்த ஆட்களை அங்கே வச்சிருக்கிறதுக்காக நான் நிச்சயமா வரவேற்கிறேன், சந்தோஷப்படுறேன்.
ரைட்,
அவங்களுக்கு அந்த எஃபிஷியன்ட் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் சந்தோஷப்படுறேன்.
சரி. கூடுதலாக இன்னொன்று ஆட் ஆன் வேணா பண்ணுறேன்.
மக்கள், இதே மக்கள் என்னுடைய தமிழக மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்துட்டு போனாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
கூடுதலாக ஒன்று சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்து சேர்த்து சொல்லுங்கள், சேர்த்து சொல்லுங்கள்.
சொல்லுங்க sir.
Vice president of India CP Radhakrishnan தமிழரை கொண்டு வந்து இந்தியாவிலே இது வரைக்கும் யாருமே வைஸ் பிரசிடென்ட் ஆக்காத தமிழர் ஒருத்தர் வைஸ் பிரசிடென்ட் ஆகிறார்.
CP Radhakrishnan sir வந்து
அதை நீங்கள் வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
நிச்சயமா வரவேற்கிறேன் சார். அவர் ஜெயிச்சிருக்காரு.
இப்போ இது போன்ற காரியங்கள் யார் செய்யணும்னா பிஜேபி மட்டும்தான் செய்யும், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க.
ஏன் சார்? சார் நான்
மத்திய அரசாங்கத்தில் பங்கெடுத்த யாருமே தான் குடும்பத்துக்கு தான் சீட்டு வேணும்னு போனவங்க தான் தவிர அந்த கீழேருந்து வேலை செஞ்ச உழைச்சதை எத்தனை பேர் தமிழர்களை மேலே கொண்டு போய் சேர்த்தது பிஜேபி மட்டும்தான். அதை நீங்கள் மறுக்க முடியாது. ஆதாரங்கள் எவிடன்ஸோடு இருக்குது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார்?
இப்போ வந்து திரௌபதி முர்மு மேம்.
இப்போ அவங்க யார்? அவங்க என்ன மாதிரி பேக்ரவுண்ட் தெரியுமா அவங்களுக்கு?
சொல்லுங்க சார்.
அவங்களுக்கு ஒரு ட்ரைபல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க.
ஆமா ஆமா
அந்த சமுதாயத்தில் இத்தனை வருஷத்தை சுதந்திர இந்தியாவில் இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் 40-50 வருஷம் வாழ்ந்தாங்க. யாரா ஒருத்தவங்களை அந்த இடத்துல ஏற்றி உட்கார வச்சிங்களா? உட்கார வைக்கல.
சார்.
இல்லை.
நான் அயோத்தி கோயிலோட இதுக்கு கூப்பிடலை, அவங்கள கூப்பிடலை.
ம் ம் ஏன் கூப்பிடணும்?
இது ஃபேக்ட் சார், அதை மறுக்க முடியாது. ரொம்ப சூப்பரா சார், ரொம்ப நீங்க இப்போ ஒன்று சொன்னீங்களே சார், இப்போ ஒன்று சொன்னீங்களே சார்,
பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட ரூல் புரோட்டோகால் படி இருங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட புரோட்டோகால் படி ஒரு பிரைவேட் டெம்பிளுடைய கான்செக்ரேஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடணும் கூப்பிடக்கூடாதுன்றது டெம்பிள் டெசிஷன் எடுக்கிறது தான் தவிர அது அவங்களோட விருப்பம் கிடையாது. பிரசிடென்ட் புரோட்டோகால் அது கிடையாது.
பிரைம் மினிஸ்டரை கூப்பிடணுங்கிறது அவங்களுடைய புரோட்டோகால் இருக்கா சார்?
வேணும்னா விருப்பப்பட்டா போகலாம்.